திருப்பூர் பக்கத்தில் ஒரு பொண்ணை கொன்னுட்டாங்க. கொன்னது அந்த குடும்பத்துக்கு யாரோ வேண்டாதவனோ இல்லை அந்த குடும்பத்துக்கு மேலே உள்ள பகையோ வெளியிலேருந்து யாரும் வந்து கொல்லலை. வீட்டுக்குள்ளே இருந்தவங்களையே கொன்று அந்த பொண்ணு பீரோ விழுந்து தானாக செத்து போச்சுன்னு சொல்லி அந்த பொண்ணை புதைச்சிட்டாங்க. அடக்கம் பண்ணிட்டாங்க, மேட்ரு முடிஞ்சுச்சு. ஆனால் கடைசியில் அந்த பொண்ணுக்கு வெளியிலேருந்து வேண்டப்பட்டவன் ஒருத்தன், இந்த பொண்ணு சாவலை எனக்கு சந்தேகமாக இருக்குது விசாரிங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு புதைச்சாங்கள, அந்த பொண்ணை தோண்டி எடுத்து வெளியில் அதுக்கப்புறம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்களோ இல்லை வேறு என்ன என்கொயரி பண்ணாங்களோ அதுக்கப்புறம் சொல்லியிருக்காங்க, அந்த பொண்ணு தானாக சாகலை, நாங்கள் தான் சாகடித்தோம், நான் தான் சாகடித்தேன் அப்படின்னு ஒரு பையன் வந்து முன்னாடி நிற்கிறான். அந்த பையனுக்கு இன்னும் மீசை கூட முளைக்கலை, முழுசாக முளைக்கலைன்னு வைங்களேன். மீச மசுறு வர்றதுக்கு முன்னாடி, வெளியில் வர்றதுக்கு முன்னாடி அவங்களுக்கு உள்ளே இருக்க அந்த சாதிய கௌரவம், அதாவது என் தங்கச்சி இன்னொரு சாதியில் இருக்கிற ஒரு பையனை காதலிச்சான். அந்த காதலை நாங்கள் வந்து எதிர்த்தோம், பண்ணக்கூடாதுன்னு சொன்னோம். ஆனால் அவ கேட்குற மாதிரி இல்லை, கொன்னுட்டேன், பொண்ணை போட்டு தள்ளியாச்சு. இப்போ உங்கள் கௌரவத்தை நீங்கள் காப்பாற்றிட்டீங்கன்னு இல்லை தெரியல. சில பேர் சொல்லுவாங்க, இதெல்லாம் வெளியிலேருந்து பார்க்குறவனுக்கு தாண்டா தப்புன்னு தெரியும், அவன் வீட்டுக்குள்ளே நடக்கிறப்ப தான் அதோட வலி என்னன்னு புரியும். வலி எல்லாருக்கும் புரியுதுப்பா. பொண்ணு சாதியிலன்னு இல்லை, ஒரு பேச்சு சொல்ல அதை வேறு சாதி அந்த ஆளுகளை வந்து காதலிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணை கொன்னுட்டாங்க. இப்போ கூட பிறந்த பொறப்ப தான் பெற்ற பிள்ளைய கொல்றதுக்கு எவனுக்குமே முதல்ல மனசு இருக்காது. அதையும் மீறி கொல்றா அப்படின்னா அது எல்லாத்தையும் தாண்டி அவனுக்கு சொல்லி வளர்த்துருக்காங்க இல்லைங்களா, அந்த ஜாதி பெருமையை காப்பாற்றுறது. அந்த ஜாதி பெருமையை காப்பாற்றணும். ஜாதி வெறி தப்புன்னு சொல்லுவாங்க பல பேர், தப்பெல்லாம் கிடையாது. ஜாதி வெறி உள்ளுக்குள்ளே இருக்கணும். எப்படி இருக்கணும் தெரியுமா? இந்த பொள்ளாச்சி பக்கத்தில் ஒரு சம்பவம் ஒன்று, நம்மளாம் அதெல்லாம் மறந்தே போயிருப்போம். அந்த மாதிரி நதம் நதம் ஏதாச்சும் ஒரு சம்பவங்கள் நடக்குது. என் சாதியில் பொம்பளை பிள்ளைகள்கிட்ட எவனாச்சும் ஒருத்தன் தப்பாக நடந்துக்கிட்டா அவனை கண்டம் துண்டமாக நான் வெட்டுவேன். அது ஆம்பளை பையன், என் ஜாதி ஆம்பளை பையன் இன்னொரு ஜாதி பொம்பளை பிள்ளைய வந்து ஏதாச்சும் செஞ்சான், இந்த மாதிரி பண்ணான்னா அவனை இதே மாதிரி ஏன்டா இப்படி செஞ்சேன்னு எவனாக இருந்தாலும் வெட்டுவேன்னு சொல்கிறான் பத்தியா, அவன் அந்த மாதிரியான சாதி வெறி வேணும். ஏன்னா என் பொண்ணு மட்டும் பாதுகாப்பாக இருக்கணும், மற்றவன் பொண்ணை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லைன்னு நினைக்கிறதுக்கு பேர் சாதி வெறி கிடையாது, இரத்த வெறி அது. இப்போ அந்த பொண்ணை போட்டு, அதாவது அவங்க பயப்படுறதுல ஒரு நியாயம் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா கண்ணுக்கு ஏற்றாப்புல பல பொண்ணுங்களை வந்து தெருவில் விட்டு போகிறத பார்க்குறோம், இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனால் அது கொண்டுட்டா சரியாக போயிருமான்னு எனக்கு அதுதான் புரிய மாட்டேங்குது. இவ்வளோ தூரம் எப்படி பார்த்தாலும் ரெண்டு பேரும் ஒரு 18 வயசுக்கு மேலே தான் இருப்பாங்கன்னு வைங்களேன். ஒட்டுமொத்த ஃபேமிலியுமே சேர்த்து அந்த கொலையை மறைச்சிருக்கு. சார் இப்போ அந்த பொண்ணு செத்து போச்சு, நான் தான் கொலை பண்ணேன்னு ஒத்துக்கிட்டா, இவனும் உள்ளே போயிடுவான். ஃபேமிலி கௌரவம் நிலச்சி நிற்குமா என்ன? இப்படி போட்டு தொங்குறோம்ல, ஆசையாக பாசமாக விளையாடி பார்த்து பார்த்து பண்ணி ஒரு பொண்ணை கொன்னுட்டோம். அவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க அந்த குடும்பம். அந்த குடும்பமே இப்போ அந்த பொண்ணை கொன்னுடுச்சு. எதுக்குன்னா சாதிய பெருமையை காப்பாற்றுறதுக்கு. அந்த சாதி அப்படி என்ன தாண்டா பண்ணுச்சு, எனக்கு அதுதான் புரியலை. ஒவ்வொரு ஜாதியிலுமே எல்லாரும் இப்போ எனக்குன்னு பின்னாடி ஒரு கேஸ்ட் ஒன்று உண்டு. அப்படி அந்த சாதி நமக்கு என்ன ஒரு நிமிஷம் யோசிங்க, அந்த சாதி நமக்கு என்ன பண்ணுச்சு? சுற்றி நீ உண்மையில யோசிச்சு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்டிவாக உன்னைய மேலே தூக்குற மாதிரி உன் சாதி ஒரு இளவையும் பண்ணியிருக்காது, ஒரு இளவையும் பண்ணியிருக்காது. அந்த சாதியினால் நீ மேலே வராமல் மறுபடியும் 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 உன்னைய எவ்வளோ தூரம் யூஸ் பண்ணிக்க முடியுமோ அவ்வளோ தூரம் அந்த வெறியை உள்ளுக்குள்ளே ஏற்றி ஒட்டு மொத்தமாக ஒரு பெனிஃபிட்டு ஒரு செட் ஆஃப் பீப்புளுக்கு போகும், அவ்வளவுதான். மற்றபடி அந்த சாதியினால் ஒரு இலவும் கிடையாது, ஒரு இலவும் கிடையாது. புரிஞ்சு எங்கே அவனுங்க, அதாவது இப்போ இருக்க அந்த தலைவர்கள் எல்லா தலைவர்கள்ட்டையுமே கேளுங்களேன், சாதி சாதியை பிடிச்சி தொங்குறீல்ல, அந்த சாதிக்கு நீ என்ன பண்ண, எவ்வளோ பேரை படிக்க வச்ச, எவ்வளோ பேரை தொழிலதிபராக்குன, எவ்வளோ பேரை கவர்மெண்ட் ஆஃபீஸில் போயிட்டு உட்கார வச்ச, இப்படித்தான் சாதியை முன்னேற்ற முடியும். வெறும் கல்யாணம் பண்ணிக்கிறதுனால மட்டும் ஜாதி முன்னேறாது சார். ஸ்ட்ராங்காக பாப்புலேஷன் வேணால் கூடுமே தவிர அதனால வேறு எந்த விதமான ஒரு பிரயோசனமும் கிடையாது. Very simple. அந்த பொண்ணை அப்படியே விட்டு போய் தொலை, பக்கம் வர வந்து அதுக்கப்புறம் நின்று கதறி அழுதாலும் அப்போ மனசு இறங்காத. எல்லாருக்கும் அது ஒரு பாடம். அப்போ அப்படித்தான் பட்டு வந்து திருந்தி ஒருவேளை நல்லா இருந்துட்டாங்கன்னா நம்ம இப்படி யோசிக்கணும், நல்லா இருந்துட்டாங்கன்னா ஆனால் அந்த நம்பிக்கை ஏன் பல பேருக்கு வர மாட்டேங்குதுன்னு தெரியல. ஆனால் அதுலேயும் இப்போ லவ் பண்ணுற அத்தனை பேரும் பியூராக லவ் பண்ணுறது கிடையாது. சில பேர் வெறும் பணத்துக்காகவும் அந்த பொண்ணு மேலே உள்ள ஆசைக்காகவும் மட்டும்தான் லவ் பண்ணுறாங்க. வாழணுன்ற எண்ணம் இங்கே இருக்கிற எவனுக்குமே, கல்யாணம் பண்ணுறவனுக்கே வர்றதில்லையே. பார்த்து பார்த்து கல்யாணம் பண்ணுறவங்க அடிச்சு கொள்கிறாங்களே, நிறைய நடக்குது. ஆனால் ஒரு கொலை உங்கள் கொலை பெருமையை காப்பாற்றாது, அது நல்லா தெரிஞ்சு.